ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டை சந்திரன் சொல்லிட்டு ஒரு மன்னர் ஆண்டு வந்தார். சந்திரன் மன்னர்கிட்ட யார் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாலும் உடனே அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இரண்டு நண்பர்கள் வந்து அந்த மன்னரை சந்தித்து, நம்ம ஏதாவது பரிசு பொருட்கள் வாங்கிட்டு வரலாம், ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப வறுமையில் இருக்கோம், அதனால் அவர்கிட்ட நம்ம போய் ஏதாவது உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நண்பர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு மன்னனை பார்க்க அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்போது மன்னர் வந்து இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்து, எது இருந்தால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு அந்த பேராசைக்கார நண்பர் சொல்கிறாரு, மன்னா, எனக்கு விலை மதிக்க முடியாத வைரமும் தங்கமும் இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, எனக்கு இறைவனோட அருள் இருந்தால் போதும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அரசர் ஒரு பெரிய பூசணிக்காயை கொண்டு வர சொல்லி தங்கமும் வெள்ளியும் கேட்டார் இல்லைங்க, அவருக்கும் மற்றவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு வெள்ளி காசுகளையும் கொடுத்து அனுப்புனாங்க. போகிற வழியெல்லாம் பேராசைக்காரர் மனசுக்குள்ள மன்னரை திட்டிகிட்டே வந்தார். கால் காசு கூட போகாது இந்த கல்யாண பூசணிக்காயை கொடுத்துருக்காரு மன்னர், நான் கேட்டது என்ன, நான் கேட்டது வந்து வைரமும் தங்கமும் தானே கேட்டேன், ஏன் இந்த மன்னர் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சுங்க. அப்போது, நண்பா, நான் வந்து புள்ள குட்டிக்கார, நீ என்ன மாதிரி கிடையாது, எனக்கும் பணம் இல்லாமல் ஒரு நாள் கூட ஓடாது. மன்னர் எனக்கு வந்து நிறைய தங்கமும் வெள்ளியும் பரிசு கொடுப்பாருன்னு நினச்சேன், ஆனால் இந்த பூசணிக்காயை கொடுத்துட்டாரு. இந்த பூசணிக்காயை நீ வச்சுட்டு உனக்கு கொடுத்த அந்த ரெண்டு வெள்ளி காசுகளை எனக்கு கொடுக்குறியா? அந்த ரெண்டு வெள்ளி காசுகள் இருந்தால் நான் ரெண்டு நாளாவது என் குடும்பத்துக்கூட நான் மகிழ்ச்சியாக அந்த செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேராசைக்காரர் சொல்கிறாரு. உடனே அவரோட நண்பரும் அவரோட நிலைமையை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, சரி இந்தா இந்த ரெண்டு வெள்ளி காசுகளை நீயே வச்சுக்கோ, அந்த பூசணிக்காயை கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாரு. ரெண்டு நண்பர்களுமே ஒரே ஊர் தாங்க, பக்கத்து பக்கத்து தெருவில் தான் இருந்தாங்க. அப்போது அந்த பேராசைக்காரர் வந்து அவங்க மனைவி கிட்ட போய் சொல்கிறாரு, நான் மன்னர்கிட்ட நிறைய தங்கமும் வெள்ளியும் தான் கேட்டேன், ஆனால் அவர் எனக்கு பிரயோஜனமே இல்லாத ஒரு பூசணிக்காயை பரிசாக கொடுத்துட்டாரு. நான் எப்படியோ என் நண்பன்கிட்ட பேசி அவங்ககிட்ட இருந்த அந்த ரெண்டு வெள்ளிக்காயின்னு வாங்கிட்டேன். நம்ம ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உடனே நம்ம இந்த ஊரை விட்டு வெளியே போகணும். எப்படியும் அந்த பூசணிக்காயை கொண்டு போய் அவன் அவன் மனைவி கிட்ட கொடுப்பான், உடனே அவள் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவா சண்டைக்கு, அந்த ரெண்டு வெள்ளிக்காசுகளை நம்மக்கிட்ட இருந்து வாங்கிடுவா, அதனால் நம்ம உடனே இந்த வீட்டை விட்டு போகணும். அதே மாதிரி இன்னொரு நண்பரும் அவரோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க மனைவி, என்னங்க மன்னர் என்னங்க கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்க, மன்னர் எனக்கு ரெண்டு வெள்ளி காசுகள் கொடுத்தாங்க. என்னோட நண்பர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாருல்ல, அதனால் அந்த ரெண்டு வெள்ளி காசுகள் வேணும்னு சொல்லி கேட்டார், நான் கொடுத்துட்டேன். அவருக்கு கொடுத்த இந்த பூசணிக்காயை எனக்கு நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னது தான் போச்சு. உடனே அவங்க மனைவி பிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு கொடுத்த அந்த ரெண்டு வெள்ளி காசுகளை வாங்காமல் நீங்கள் எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தீங்க? இதனால் என்னங்க பிரயோஜனம்? ஏன் இப்படி அசட்டுத்தனமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு பூசணிக்காய்க்கா ரெண்டு வெள்ளி காசுகளை கொடுத்துட்டு வந்தீங்க, என்னங்க நீங்கள் இவ்வளோ ஏமாளியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மனசுக்குள்ள நமக்கு கிடைக்க வேண்டியது இதுதான் போல அப்படின்னு சொல்லிட்டே போய் திண்ணையில் உட்காந்துட்டாரு. சரி வீடு கண்ணம்மா, நமக்கு அமைஞ்சது அவ்வளோதான், இந்த பூசணிக்காயை அறுத்து சமையலாவது செய்யுமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வாங்கிட்டு போகிறாங்க சமையலறைக்கு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமையலறையிலேருந்து சத்தம் போடுறாங்க, ஏங்க இங்கே வாங்களே இங்கே வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவரும் போகிறாரு. இந்த பூசணிக்காயில் என்ன இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த பூசணிக்காய்க்குள்ள நிறைய தங்கமும் வைரமும் நிரம்பி கிடக்குது. இது நமக்கு சொந்தமானது இல்லை கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பைய எடுத்து அந்த நகைகளையும் பூசணிக்காயையும் போட்டு எடுத்துட்டு போறாரு தன் நண்பனை பார்க்க. ஆனால் அங்கே போனால் நண்பனை காணலை. அப்போது பக்கத்துல இருந்து ஒரு தாத்தா வர்றாரு. சொல்கிறாரு, அவங்க இந்த ஊரை விட்டே போகிறாங்கப்பா, பேசிகிட்டு இருந்தேன் நான் கேட்டேன், சீக்கிரமாக போகலாம் சீக்கிரமாக போகலான்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க, அவங்க இந்நேரம் வேற ஊருக்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டாரு, அட அசட்டு மனிதனே, உன் விருப்பத்தின்படியே நீ கேட்ட மாதிரி தான் மன்னர் உனக்கு தங்கமும் வைரமும் கொடுத்துருக்காரு, அதை அனுபவிக்க முடியாம ரெண்டு வெள்ளி காசுக்காக என்னைதான் கொடுத்துட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. விரும்பிய பரிசு கிடைச்சும் கூட அதை அனுபவிக்க முடியாத அந்த அப்பாவிக்காக அவரு வருந்தினாரு. மீண்டும் அந்த பையன் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போறாரு. அப்பா அவங்க மனைவி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னமோ கொடுக்குறேன்னு சொல்லி போனீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை அவரு அந்த ரெண்டு வெள்ளி காசுக்கு எடுத்துட்டு ஊரை விட்டே போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, அப்போ அவங்க கண்ணம்மா சொல்றாங்க, அட அசட்டு மனிதரே, இது உங்களுக்கு தான் கிடைக்கும்னு விதி எழுதியிருக்குது, அதனால தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வாங்கிட்டு உள்ள போறாங்க. ஓகே கைஸ், இதிலிருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரியுங்களா? நமக்கானது எங்கிருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி தக்க சமயத்தில் நம்மக்கிட்ட வந்து சேரும். அது எதுவாக இருந்தாலும் சரி. இந்த உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை குறை சொல்கிறது தான். அந்த குறை சொல்கிறவங்கள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிலர் நினச்சிக்கிறாங்க, நம்ம இல்லைன்னா இந்த பூமியே சுழலாது, இந்த வானமே விடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த கதை சொல்லியிருக்கிறேன், கேட்டு பாருங்கள் டைம் இருக்கும்போது.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.